இன்னார் என்று சொன்னால் புரியுமா?
அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில்.
உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாது.
உயிரே பிரிஞ்சாலும் உறவேது பிரியாது.
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியும்.
கண்ணில் புரியுமா?
புரியுமா?
ஏக்கப்பட்டு பட்டு நான் இழைத்தேனே,
ஆஹா ஆஹா
ஏட்டு கல்வி ஒன்னு நான் கொடுத்தேனே.
ஓஹோ ஓஹோ ஓ.
தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு, தேக்கு மர தேகம் கொண்டு தேடி வந்தாய் தாளம் தான் என் தாளம் மாறாதையா.
ஆஹா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் தங்க ராசு
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
நீ பேசுறது கண்ணில் தெரியுமா?
ஏய்,
காஞ்சி பட்டு ஒண்ணு நான் கொடுப்பேனே,
ஆஹா ஆஹா.
காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. மாமன் உன்னை கண்டு
ஏங்கு மல்லி செண்டு
தோழி என்னை அள்ளி கொண்டு
தூங்க வைப்பாய் அன்பே என்று
என் ஜீவன் நீதானையா.
உண்ணாமல் உறங்காம் நாள் தவிக்கும் தங்க ராசு நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு
அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது
கண்ணில் தெரியுமா?
உலகை அழிஞ்சாலும் உன் சொலகு மறையாது.
உயிரே பிரிஞ்சாலும் உறவேது பிரியாது. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமல் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உன்னால் தவிக்கும் தங்க ராசி அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது
கண்ணே, நம்ம இடத்திற்கு ஒரு முனிவர் வந்திருக்கிறாரு.
யார் வந்திருக்கா? என்ன தூக்க
அவர்கிட்ட வாயை கொடுத்துறாத, ஒரு மாதிரியா பண்றாப்புல.
அவன் ஓவாயும் வலிக்கும்.
அவர்கிட்ட
எனக்கு தொண்டை குழிய தாண்டி போயிருச்சு.
நான் வாய் கொடுக்க மாட்டேன். அவர் வாயை வேணா என்கிட்ட கொடுக்க சொல்லு.
வேணாம்மா, மோசமான ஆளா இருக்கு சாமி நாரதர் சாமி.
மணி வந்து குனியா பாத்தியா?
கூப்பிடுங்க.
வாங்க உச்சி மாமி.
ஆத்தாடி எத்த தண்டி
ஏன் நீ சொன்ன பிள்ளை.
என்னது
எத்த தண்டி.
போமா எத்த தண்டியா? இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க. எதையும் பெருசு நினைச்சு பயப்படக்கூடாது. 100 இன்ச்சு டிவியா இருந்தாலும் 10 இன்ச்சு டிவியா இருந்தாலும் ரிமோட் ஒரே சைஸா தான் இருக்கும்.
ஆமா, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
முக்கு பண்ண போயிட்டு.
வாருங்கள் சாமி, எல்லாத்தையும் நாடி வந்திருந்தீங்கன்னா அறுவகை சுவையோடு உணவளிச்சிருப்போம். வந்திருப்பது காட்டுக்குள்ள.
ஆம் சுவாமி,
எங்க காட்டுக்குள்ள தேனும் தினமாவும் தான் இருக்கு.
வாங்க சாமி, வீடு இருக்கு.
மாவ மாவ
ஏர்போர்ட் போற வரல விருச மரத்து ஊர்னி சாமி.
ஆனா நம்மளுக்கு ஒரு யோகா இருக்கு.
மாவை கொடுக்குறேன், தேனை கொடுக்குறேன்.
நல்லா பிணைங்க, நோக்கத்துக்கு நக்குங்க
சாமி.
டேய் அடே,
சாமி. கொம்பு தேன் நக்கிருப்பீங்க, பம்பு தேன் நக்கிருப்பீங்க, எங்க கிட்ட இருக்குது பொந்து தேனு.
பரம்பரையா சேர்ந்துக்கு நக்குங்களே.
ஆல்ரவுண்டுக்கார லிட்டர் கணக்கு வச்சிருக்கேன்.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சாப்பிடு.
வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
வச்சுக்கவா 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 உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
சொக்க தங்க சிட்ட போல செவ்வரளி மொட்டை போல வாய் வலிக்க செஞ்ச புள்ள வச்சுக்கவா.
வந்த புள்ள சின்ன புள்ள, வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா.
ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ளே ஒண்ணும் இல்லை.
ஆத்தாடி
என்ன தர வேணும் சொல்லி தரவா, இந்த கதை வேணும் அள்ளி தரவா.
என்ன கதை வேணும் அள்ளி தரவா.
என்ன கதை வேணும்னா சொல்லி தரவா? ஆத்தாடி
ஆம்பளைங்க கேட்டா நான் தட்டுனது இல்ல, வேண்டியதை நீ கேளையா.
ஓங்கி கடியா
கட்டி வச்ச மாலு அட கட்டிக்கிறேன் நாளு நாளை இது திருநாளையா. மேலோக பூலோக எல்லாமே என்னோட உஞ்சோடி நான் தானே வாயா ராசா.
ஏ வச்சுக்கவா
சிக்கவா ஓசித
சாமி
வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ளே ஒண்ணும் இல்லை.
யாரே போமா, நீ வந்து பாப்பா.
ஆஹா சாமி,
வாங்க சாமி. இப்பெல்லாம் சாமியாருக்கு தான் யோகம் அடிக்கும்.
டேய் அவன் என்ன பேர் சொன்னாங்க?
போமா, சும்மா தேவலாம் பண்ணிட்டு இருக்கமா?
ஃபர்ஸ்ட் பேர்
ஏன்டா இந்த புள்ள உங்காலடா?
ஆனா சாமி,
அதுவா வருது, சாப்பிடுங்க.
என்னங்க
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை தர்மேன்னு சொல்லிச்சு ஒரு ஆள்.
அப்ப எப்படிதான் இருக்கு உனக்கு தெரிஞ்சுக்க தங்கராசு. நீ இருக்கும் போதே இந்த பிள்ளை விழுந்த தவு தவுதுனா வேணாம்டா.
நான் வந்து சண்டை ஒரு ஆள் கிடையாது சாமி.
சரிங்க.
எங்க போனாலும் அந்த பிள்ளை காசோட வந்துடும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஏன்டா தங்கராசு, ஒரு முழு தேங்காயை போய் ஒரு நாய்கிட்ட கொடுத்தா அது என்னடா வேணும் தங்கராசு?
நாய் உருட்டிக்கிட்டே கிடக்கும்.
அப்ப போயிட்டு மாமா பாத்து வச்சுக்கடா.
ஏய் இங்க வா.
என்னடா
அப்ப நான் தான் நாய், அதுதான் தேங்காய்.
போடா.
கோவப்படாதீங்க சாமி, உண்மையா தானே சொல்றாரு.
ஏ மச்சாய்,
சரி விடு.
தர்மத்தை போயிட்டு வந்து ஒரு தீயில இறங்கிட்டு வா.
நீங்க எல்லாரும் தீயில இறங்கிட்டு என்கிட்ட வாங்கடா.
இங்க வாரு தருமற்ற அந்த ஒரு ஓந்தி குனிஞ்சுக்கிட்டே நம்ம பண்ணுது கேளு என்னன்னு.
தருமன்ட்ட போனது அவன்டா, அங்க பாஞ்சாலி அங்க இருக்கா.
ஏய் தேவாங்க,
தங்கச்சி,
ஏய் தேவாங்க.
தந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
அடி யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
பூக்கோளம் அந்த வாட்போடே
கோலம் வரும் மீன் போல
கிளி மீன் போலே அடியம்மா முத்து முத்தா
சுகம் கொஞ்சுது கொஞ்சுதடி.
சொந்தத்தில் தான் அந்த கும்மி கொட்டி.
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
ஆகா யார் வந்தது
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
ஏ நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
நெஞ்சுக்குள்ளே? தானாகே பொன்னை கசைக்கோ வச்சிரங்கை ராசி, அதை நான் பார்த்தேன் கண்ணில சிக்கி அப்படி ஒன்றாசி. சிறுவாணி கெண்டைய போல என்னது ஒன்றாசி, நீ சிரிச்சாக சில்லற கொட்டு முத்தமே ஒன்றாசி நான் வாங்கிடும்.
டேய்
டேய் டேய் டேய், அடி ஒட்டு வாயில நெத்தி தரவரேன் பாரு.
ஏண்டா
என்ன வச்சு வச்சு
டேய், ஏன் உன் பல்லு எடப்பல்லா இருக்குன்னு இப்ப தாண்டா தெரியுது.
ஏ இது பரம்பரை பல்லுப்பா.
இங்க வா. லிப்டுக்கு எங்க ஏத்தா, லிப்டுக்கு எங்க ஓடிக்குவாரு? ஏய்
ஏய் எங்கடா விட்டுருக்கு? மண்டையில அடிச்சிருச்சுடா.
ஏய் இல்ல ஒரு மனுஷன்
நான் வாங்கிடும் உள்மூச்சு நீ.
நீ சேரவே சுடாச்சுதே பஞ்சி மனம் கூத்தாட கெஞ்சி தினம் கூத்தாட ஒண்ணுக்குள்ளே ஒண்ணு வந்து ஒண்ணுகிரோட ஒட்டுதையா தானந்தன.
தந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
யார் வந்தது
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. ஏய்
உள்ளே? ஆத்தாடி தஞ்சாவூர் சொத்துத மேலாட்டம் கூத்தாடு வைக்க யாரு பாடியிருக்கேன் பாட்டும். ஊராண்டே உத்தவனின் சன்னதி வந்தவனோ அந்த தேரோடு தென்னதூர் சந்ததி வந்தவனோ புனையாழ்வதே பெரும் பாடமா ஊராழ்வதே எனக்கேனம்மா. மஞ்சத்திலே நீ ஆண்ட நெஞ்சத்திலே நானால காதலனோ ஆட்சிதனை வானமும் கூட வாழ்த்துதைய தானந்தன.
தான் தந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
ஏன் நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
நெஞ்சு பூக்கோளம் அந்த வான் போலே புது மாக்கோளம் கிளி மீன் போலே அடியம்மா மொத்த மொத்தா கொட்டுது கொட்டுதம்மா சொந்தத்தில் தான்
தான் தந்தன கும்மி குட்டி கும்மி குட்டி கும்மி குட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
ஏ நெஞ்சுக்குள்ளே இவ்வளவு அடிச்சு வெட்டி
எல்லாம் பண்ணிட்டாங்க.
அடே அடே ரெக்க விழுந்துருக்கும்.
இன்னும் ரெண்டு பாட்டு பாடினோம்னா, இன்னும் ரெண்டு பாட்டு பாடினா பிள்ளை பத்துருவாங்க.
ஆமா, இன்னும் ஒரு ரெண்டு பாட்டு பாடினா பிள்ளை பத்துருவாங்க மேடையிலேயே.
டேய், நான் அந்த மாதிரி ஆடி சத்தியமா சொல்றேன், யாரையும் பார்த்ததே இல்லடா அண்ணா. அது என்ன ஆட்டம்?
காட்டுக்குள்ள ஒத்தையில காவல் காக்குற
ஏய், ஆட்டம் இல்ல.
அம்மா விடுங்கம்மா.
இன்னொரு சலங்க மாஸ்டர், இன்னொரு சலங்க மாஸ்டர் இருக்கு. அதுட்டு இங்க மட்டும்தான் இந்த வேலை பார்ப்பேன்.
பார்த்தேன், இங்க வா,
இல்லம்மா, அம்மா நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க.
தங்கச்சி,
பொட்டக்கோழியும் பொட்டக்கோழியும் சேர்ந்து முட்டை ஓட போதா?
இங்க வா.
நீ காட்டுக்குள்ள ஒத்தையில இருக்க, உனக்கு துணைக்கு ஒரு மருமையம் பிள்ளைய
ஏய், என்ன ஒத்தியா இருக்க?
என்னை கெடுத்தவளே நீதான்.
விளையாடணுமே, அதுவாச்சு தான் அண்ணன் முயற்சி பண்ணி கொடுத்துரு.
என்ன துணைக்கு?
காவல்
நீ உயிரோட இருப்பியா பாரு முதல்ல.
ஏய் சொரட்டா,
ஆட்டம் இல்ல, என்ன வித்தியாசமாவே இருக்கே, என்ன தூக்கிக்கிட்டே இருக்கே அடிக்கடி இந்த பிள்ளைய. வேற எதுவுமே தெரியாது உனக்கு?
இப்பயே தூக்குறவேன், வாழ்க்கையில தூக்குவேன்ற ஒரு நம்பிக்கை உருவாக்கட்டும்.
டேய், நான் இருக்கும் போது தொட்டேன்னு வச்சுக்க.
அக்கா தங்கச்சி.
அந்த பிள்ளைக்கு பொறாம நம்மளை தூக்க இன்னும் ஒருத்தர் வரலையே.
ஏய்,
ஏத்தா
நானும் மாப்பிள்ளை ராவரே கிடைக்கலையே.
அம்மா
ஏத்தா, அது ரெண்டு அக்கா தங்கச்சி.
அப்படியா?
தங்கச்சி
தொட்டேன்னு வச்சுக்க, கையை வெட்டிட வேண்டாம் அண்ணா.
தங்கச்சி, அண்ணே அப்படிப்பட்ட ஆளு கிடையாதும்மா.
ஆளுகளை பாரு, இப்படி இருந்தா பிள்ளை கெட்டு போக மாட்டேன்.
நான் இந்த பிள்ளைய மட்டும்தான் உயிருக்கிறா காதலிக்கிறேன்.
என்ன கெட்டு போவ?
ஐயோ, சரி,
நாளைக்கு போற வீட்டுல எப்படி வாழ பழகிக்குவ?
மண்ணை தொட்டு
நாங்க ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்தத வச்சு உங்க வீட்டுக்கார்ட்ட நீ வாழுமா?
என்ன இவளை போய் கட்டுற பாரு, என்னத்த சொல்ல, வீடு என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
தங்கச்சி, இது பள்ளிக்கூட மாணிக்க, நாங்கெல்லாம் படிக்கிற மாணவர்கள்.
என்ன கூப்பிடு என்ன அப்படியா?
பாடத்தை சரியா எடுக்கிற மேடத்துக்கிட்ட
ஆனா மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏய், என்ன விஷயம் கூப்பிட்டேன்?
சாமி வந்திருக்குதா?
யாருக்கு சாமி? யாருக்கு சாமி?
நாரதர்
அதானே பார்த்தேன், உனக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வரவே வராது.
வர இந்த செம்மத்துல வராது சாமி.
சாமியை கூப்பிடு. அப்படி சோடி இல்லை உனக்கு.
லொல்லா
வருகே தவமுனிகே
வருகே தவமுனியே
வனமந்த மகரிஷிகே வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீரே. வாழ்வில் நலம் பெறவே வரம் தரும் மகரிஷிகே வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீரே. வணங்கிடும் என்ன
வணங்கிடும் என்ன நீங்க வாழ்ந்திடுவீரே. வருக தவமுனி.
குயிலே கவி குயிலே
உலகம் ஏழேழு மொழியே உலகம் ஞானியே கழகம் என்கின்ற பேரில் நாயங்கள் உருவாக்கியே கானம் பாடி மண் மீதிலே காணில் வந்த இசை மேதையே வருகே வருகே நாரதரே கலைவாணியின் சேகனே கண்ணன் பேரனே.
மெல்லே மெல் வருகே தவமுனியே
தேடுகிறான் உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
குத்தடி குத்தடி.
குயிலே கவி குயிலே யார்
யார் வரவை தேடுகிறான் உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன்.
வருகே தவமுனியே.
தங்கச்சி கைய கொடுத்தா, கைய கொடுத்தா, நீ கைய கொடுத்தா இதுல அண்ணன் பொறுப்பு கிடையாது.
இனிமே பாடினா நல்ல டேய் போடாட.
வேணாம் வேணாம். ஐயோ எங்க வச்சேன் தெரியுமா?
தங்கச்சி உனக்கு ஒரு சந்தோஷம் சொல்ல போறேன். ஆமா, நம்ம இடத்துக்கு குட்டி நாரதர் வர பிறக்க போறாரு.
எப்படி
அப்பனா கடிச்சது வரைக்கும் நீ ஒண்ணும் பண்ண மாட்ட.
அவன்கிட்ட உன்னைய மாதிரி பறக்காது.
நல்ல வளர் நாடு, எந்த நாடு பரமநத்தை நாடு, வல்லவர் கொடுத்தலை கூடு, அந்த வளலை வாழ்த்து நெஞ்சிலே கொண்டாடு என்றபடி நல்ல வழியை காட்டக்கூடிய தங்களை கண்டேன் சுவாமி. தாங்கள் எங்கும் காரணம் இல்லாமல் செல்வதில்லை. அப்படி இருக்க தாங்கள் இங்கு வந்த நோக்கத்தை கூறி எனக்கும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் உங்களது நல்லாசைகளை கூறுங்கள் சாமி.
சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்?
ட்ரெஸ் மாட்டுறப்ப ரொம்ப சிரமமா இருக்குது.
அதுக்கு
ரெண்டு லோடு மேன அரேஞ்ச் பண்ணீங்கன்னா இறக்கா ஏத்த கொஞ்சம் சரியா இருக்கு.
ஒண்ணு வாழ்க்கையில ஏற்றம் இருக்கிறத்தானே செய்யும்.
ஒரே ஒரு வரம் தான் சாமி.
வேற என்னமா
அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா
இருக்கும் சொல்லு.
என்னைய கோழி பஞ்சாரமா படைங்க சாமி.
ஏன்
கோழி பஞ்சாரமா படைச்சு இந்த உலகத்துல இருக்க அம்புட்டு ஆம்பளைகளையும் குஞ்சா படைச்சிருங்க.
படைச்சே
நாங்க 5 பேரும் கள்ளப்புறான் தான் வந்து பூரா குஞ்சையும் கொத்தி கொண்டுருவோம்.
அதுவும் கள்ள பிறந்தாதே ஒரு பையன்.
அவிஞ்சிரும் உள்ள போனா
இப்ப வந்து கொத்துங்க.
எப்படி பாரு, அதுலயும் கள்ள பிறந்தாதே
ஆமா, நல்ல பிராந்து வாய்ப்பு.
இருந்து போட்டோம். இதுல பாதாளியா நீங்க வேறம்மா
அந்த
அந்த கள்ளப்பிராந்த கவட்டா வச்சு அடிங்க.
தர்ம நீங்க
நல்ல பேரு கூட்டம் சிறக்கட்டு வாழ்க பண்ணாடு. வேற ஏதாவது இருக்கா?
அந்த அம்புட்டு கொஞ்சம் என் பஞ்சாரத்திலேயே அடைய செய்யுங்கள் சாமி.
தாங்குமா?
ஒரு குஞ்சு பிழைக்காது, பூரா செத்து போயிடும்.
பத்திரமா போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க.
சாமி வந்தது வந்தீங்க.
என்னத்தா டேய் இங்க வாரே தேவடா போடா முதல்ல என்னடா வச்சிருக்க?
உங்க குஞ்சு ரொம்ப நாள் அடையாம கழிப்படி.
ஒரே வரம் கொடுங்க சாமி.
என்னையா வேணும்?
எவ்வளவு குஞ்சு அடிச்சாலும் சென்னை மட்டும் நிக்க மாட்டேது சாமி.
வாய்ப்பு இல்லைங்க.
உங்க குஞ்சு அடைச்சாவது சென்னை நிக்குதான்னு பாப்போம். ஒரு 5 நிமிஷம் குஞ்சு அடை.
மணி மரியாதை ஓடி போயிரும். மூஞ்சி பாது நாடத்தை கெடுத்து விடுவாங்க. வர வர நாட்டை உருவாக்குற மாதிரி இப்பதான் ஒரு சாமியார் நாட்டை உருவாக்கிட்டு இருக்காரு.
ஆனா இவ்வளவு சத்தத்துலயும் இல்ல சாமி,
நிக்காதீங்க. நீங்க தள்ளி விட்டதுல தெரிஞ்சுக்கிட்டோம்.
தம்பி தேவலா ஒரு பேச்சு, எக்கு தப்புல பட்டதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
சாமி இல்ல இல்ல அப்படி கிடையாது. இவ்வளவு சத்தத்துலயும் ஒருத்தர் நிம்மதியா தூங்குறானா அது யாரா இருக்கும்?
ஒண்ணு பண்றது இல்லை. ஆக அப்படிப்பட்ட பெருமையான பெண்மணியை தென்படத்து மொழியா தமிழின தேவாமிர்தத்தை வார்த்து எம்மட மகுட இன்பது மாறி பண்பார் வந்து அன்பார் வட்ட ஆரங்கே எனது பக்கத்திற்கு மச்சி உனக்கான வாழ்த்து. அரத்த சந்தான மடக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே, அரத்த சந்தான மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் வந்தடிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, பட மந்திரம் செஞ்சது போல் மாயங்கள் தந்ததென்ன, இது பூவோ பூந்தேனோ.
தேரோ அரைச்ச சந்தன மணக்கும் குங்கும அழகு நெற்றியிலே.
அரத்த சந்தான மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் வந்தடிலே.
மான்விழி நல்ல தேன்மொழி நல்ல மகிடம் பூவு ஆதாரம், தேன்மொழி நல்ல திருவடிக நினைக்க நினப்பு சேதரும். மான்விழி நல்ல மேன்மொழி நல்ல மகிடம் பூவு ஆதாரம், தேன்மொழி நல்ல திருவடி நினைக்க நினப்பு சேதரும். ஏட பூவு வாசம் வீசும் மேனியோ, அந்த ஏழு லோகம் பார்த்திடாத தேவியோ. ரத்தினம் கட்டின பூந்தேரு உங்கள படத்ததாரு, என்னைக்கும் வயசு மூவாறு, என் சொல்லு பழிக்கும் பாரு, அது பூவோ பூந்தேரோ.
தேனோ அரைச்ச சந்தன மணக்கும் குங்கும அழகு நெத்தியிலே
அரச சந்தானம் அடக்கு குங்குமம் அழகு, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தடியிலே. வாழ்க பல்லாண்டு பலட்டு பெருமைகள் அத்தனை பெருமை இருந்தாலும் கூட குன்று வடக்கொடியா கொடி கொடி அண்ணனது சிந்தாவரை போன்ற நிந்தன் அழகு வதனம் வளர என்னை அகமது வட்டத்தை அன்பாக ஏற்றுக்கொண்டனா உனது போடுகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்கள் எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நம்பிக்கையோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்து மறந்திருந்தாலும் கதையின் சாராம்சத்தோடு சுற்று தந்தால் அது கதைக்கு பெருமை, கதை மாந்தர்களுக்கு பெருமை. எனவே தங்களுக்கு உரித்தான நாடு வண்டு வீணி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு வெளி கற்கள் மொழி மாதே,
வண்டு வீணி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு வெளி கற்கள் மொழியும் மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வண்டு வெளி கற்குளில் மாதே மாதே மாதே.
வண்டு விழிகற்கண்டு மொழி மாதே, தாங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை ஞானே நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடதென்பார் பூமி.
நாட்டுடைய பெருமையை உருவாக்கினாலும் தங்களை ஈன்று வளர்த்து பெருமை சித்த தாய் தந்தையர்கள் யார்? கந்தமலகிந்து முகமாதே,
கந்த மலர்ந்து முகம் மாதே,
கந்தமலகிந்து முகமாதே,
கந்த மலர்ந்து முகம் மாதே,
கந்தமலகிந்து முகமாதே மாதே மாதே,
கந்த மலர்ந்து மாதே மாதே மாதே.
கந்தமலகிந்து முகமாதே, தங்கள் தந்தை தாயின் பேரனவோ போதி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்த பெயர் அன்பி என்பா சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் தந்தை மோகினி என்பார் சுவாமி.
ஆக அப்படிப்பட்ட பெருமைக்கு மத்தியிலே எண்ணற்ற பெருமை இருந்த பெருமங்கையே உன்னை பார்த்து மகிழ்ச்சி கொடுக்கிறேன். நாட்டை பத்தி பெருமையா சொன்னீங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு தனிப்பட்ட பெருமை இருக்கும். அதுபோல உங்க நாட்டுக்கு பெருமை இருக்கு. நாடு எந்த நாடுமா?
சேரநாடு வேலம் உடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துக்கள் உடைத்து, எங்க தொண்டை நாட்டை மட்டும்தான் சான்றோர் உடைத்துன்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
காரணம் என்ன அப்படின்னா படித்த அறிவாளிகளும் மாமேதைகளும் இருக்கக்கூடிய இடம்.
ஓஹோ, சரி.
அதனாலதான் நீங்களே சொல்றீங்க தொண்டை நாட்டுக்கு அதிகப்படியான சிறப்பு உண்டு அப்படின்னு. அந்த தொண்டை நாட்டிலேருந்து இருக்கக்கூடிய பெண்ணு, நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் என்ன பேசுறாலும் பேச சரியா இருக்க.
வடிநாயகா, ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு என்ன பதில் அதை மட்டும் தான் சொல்லணும்.
ஆமா,
நான் இப்ப என்ன கேட்டேன் உங்களை?
என்ன கேட்டீங்க?
நாடு எந்த நாடு?
தொண்டை நாடு.
அவ்வளவுதான். உங்களை அந்த 3 நாடை சொல்லுமா? 3 நாட்டுக்கு பெருமை சொல்லுமா சொல்ல சொன்னாங்களா?
எல்லா நாட்டுக்கும் பெருமைன்னு எனக்கு தெரியும், நான் சொல்றேன். இருங்க இருங்க, நீங்க கேட்கறது நீங்க இருங்க,
பெருமை இருக்கு, முடிஞ்சு வச்சு. நான் கேட்டனா உன்னை தெரிஞ்சுக்க, ஒரு கேள்வியை கேட்டோம்னா நான் கேட்பதற்கு என்ன பதில் அதை மட்டும் சொல்லுங்க. நாடு எந்த நாடு அப்படின்னு அதை படிக்கணும்.
நீங்க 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 கேட்கறதுக்கு மட்டும்தான் பதில சொல்லணும். நான் மறுபடியும் பேசக்கூடாது அப்படின்னு சட்டம் கிடையாது.
இப்ப நான் என்ன கேட்டேன்? நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுப்பான்னு கேட்டல்ல.
அப்படி சட்டம் கிடையாது.
இப்ப என்ன வாண்டிங்க நீங்க? முத வண்டுபடி பொறுமானி மத வண்டுபடி கற்கண்டு மணி மத பாட்டை பாடு இல்ல.
எனக்கு எல்லாமே தெரியும், நான் பேசுறேன். பாட்டு பாடுறேன்.
நான் பாட்டு பாடுக்கு என்ன வாண்டிங்க?
ஞானம் இல்லை தானுண்ட சுவாமி பாடுறேன்.
நான் கேட்டதுக்கு தானே பதில் சொன்னீங்க.
ஆமா
கந்தமலர் இந்து முக மாதன் பாட்டு பாடு இல்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமா, தந்தை பெயர் நம்பி என்பா சுவாமி, தாய் நங்கை மோகினி என்பா சுவாமின்னு சொன்னேன்.
இப்ப நான் கேட்டதுக்கு நீங்க பாட்டு பாடுனீங்களா இல்ல வேற எதுவும் பாடுனீங்களா?
கேட்டதுக்கு தான் பாடுனேன்.
அப்ப நான் என்ன கேட்கறேன் அதை மட்டும் சொல்லுங்க.
இருங்க, அதுக்கு நீங்க கேட்கறதுக்கு பேச பாடுங்க முதல்ல.
தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. இப்ப எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுற பேச்சு ஒண்ணு நாடு என்ன நாடு ஒண்ணு புரிஞ்சுக்கணும்.
நீங்க கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்ல வரல. நீங்க கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு ஆமா போட்டு போற ஆள் நான் கிடையாது.
நல்ல அறிவாளி, நல்ல அறிவாளி படிச்சதுக்கு மட்டும் கேட்ட மட்டும் பதில் சொல்லுவேன். அப்ப நீங்க கேட்காததுக்கு பதில் சொல்லுவீங்கன்னா அப்ப நீங்க யாரும் இந்த இடத்துல?
எனக்கு எல்லாமே தெரியாதுன்னு சொல்றேன்.
அப்படி இல்லை.
நான் படிச்சிருக்கேன், எனக்கு விவரம் தெரியும், அதனால சொல்றேன்.
இல்ல
இப்ப என்ன தவறு சொல்லிவிட்டேன்?
வடிநாயகம், உங்ககிட்ட ஒரு 10 படி பால் இருக்கு.
தவறு
இந்த 10 படி பால் இருக்கு, பக்கத்துல ஒரு பாத்திரம் இருக்கு. பக்கத்துல உள்ள பாத்திரம் 2 படி தான் கொள்ளும். ஆனா நீங்க 10 படி வச்சிருக்கீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? 10 படி பாலையுமே இந்த 2 படி பாத்திரத்துல கொட்டுவீன்றீங்க. இப்ப கொட்டுனா பாத்திரம் தாங்குமா தாங்காதா?
தாங்காது.
இப்ப உங்ககிட்ட 10 படி இருக்குன்றதுக்காக நீங்க அப்படியே கொட்ட முடியுமா?
இருங்க, கொட்ட முடியாது.
இப்ப 2 படி தான் இருக்கு, அதுக்காக கொட்டாமையும் போயிருவேன்னு போயிருவீங்களா?
இருங்க, அப்படியும் கிடையாது.
நான் என்ன சொல்றேன், எந்த இடத்துக்கு எது தேவையோ அது கொடுத்தா போதும்.
நீ
உன்னை 10 படியும் கொட்டி தேவையில்ல. என்ன இருக்கு ஒட்டுமொத்த கதையும் சொல்றதுக்கு நாடகம் இல்ல.
அப்படி சொல்றதுக்கு நீங்க சொல்லக்கூடாது.
கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க.
இருங்க, இருங்க, அப்படி பேசினாலும் நான் தான் பேசுவேன்.
அப்ப நீ என்ன பேசுற? அப்படியா?
இல்ல சுருக்கமா இதுக்கு மட்டும்தான் பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சால் அதை நான் தான் சொல்லுவேன். எனக்கு சட்டப்பட நீங்க ஆள் கிடையாது.
எனக்கு தேவை என்ன? எனக்கு தேவை என்ன?
எனக்கு சட்டப்பட ஆள் கிடையாது.
நான் கேட்டதுக்கு பதில் மட்டும் தான் தேவை.
அப்ப நீங்க கேட்டதுக்கு மட்டும்தான் பதில்.
தேவையில்லாத பேச்சு தேவையில்லைங்க.
இருங்க, நாடு தொண்டை நாடு சொல்லி தொலையும்.
நாடு எந்த நாடு அதோட நிப்பாட்டிக்க. அதுக்கு பெருமை இருக்கா? 3 நாடு பெருமை இருக்கு. கேட்கல, கேட்டா மட்டும் சொல்லு. நீ எதுக்கு சொல்ற? நாட்டை பத்தி கேட்டா நாடு தொண்டு நாடு முடிஞ்சு வச்சு. எங்க அப்பா நம்பி, எங்க அம்மா கங்கமௌனி வந்திருக்கிறது காவலுக்கு, எங்க அண்ணன் தம்பி, இதெல்லாம் உனக்கு கேட்கலையே. நான் என்ன கேட்டனா அதுக்கு பதில சொல்ல போடும். உன் அண்ணன் தம்பியை கேட்டனா நீ பதில சொல்லுங்க. அம்மா அப்பா பேரை கேட்டனா பதில சொல்லுங்க. நாட்டோட பெருமை கேட்பதற்கு பதில் அதான் இங்க தேவை.
இருங்க, பொறுமையா இருங்க. நான் பதிலா கொடுக்குறேன். இருங்க, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
மேடுனா மேடுனா என்ன வரும்?
இருங்க.
எதிர்ப்பது என்னமா?
எது மேல கீழே, மேடுனா பள்ளம், இரவுனா பகல், இன்பம்னா துன்பம், நடக்கும்னா நடக்காது, கேள்வினா பதிலு, கேள்வினா பதிலு, கேள்வினா
மேடுனா மேடுனா பள்ளம், இரவுனா இன்பம்னா நடக்கும்னா நடக்காது. அப்ப கேள்வினா என்ன சொன்னீங்க? கேள்வினா கேள்வினா பதில் தானே. நான் கேட்ட கேள்வி என்ன?
நாடு எந்த நாடு?
இருங்க இருங்க, கேள்வினா பதில் எனக்கு புரியுதுனா முட்டாச்சிருக்கல.
அதுக்கு மட்டும்தான் பதில் இருக்கணும், வேற எந்த பதிலும் தேவையில்ல.
கேள்வினா பதில கொடுக்கணும், சரிதான் சரிதான்.
நீ அதை கேட்கலையா நீ முத? அப்புறம் என்ன?
அதுக்காக நீங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் நான் பதில கொடுக்கணும் அப்படின்னா, நான் எனக்கு தெரிஞ்சது நான் படிச்சிருக்கிறது அப்படின்னு எதுவுமே முடியாம போயிருக்கீங்களா?
சரி,
எனக்கு என்னாலையும் பேசக்கூடிய தகுதி இருக்கு. இப்ப நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நான் கேள்வி கேட்பேன், நீங்க பேசுங்க மறுபடியும் நான் பேசுவேன்.
வள்ளிநாயகம் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டியா? நீங்க உன்னைய பேச வேணாம் பேசக்கூடாதுன்னு ஒண்ணு சொல்லல.
ஆமா
நான் என்ன கேட்கிறேன் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, அது போதும். நீ 1000 புத்தகத்தை படிச்சுட்ட அப்படி வா வழிக்கு.
சொல்லுங்க முதல்ல, பேசுங்க முதல்ல, பேசுங்க.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு.
ஆத்திரக்கானுக்கு புத்தி மட்டும் உங்க அண்ணன் கோபப்படுற, நீ எதுக்கு கோபப்படுற இந்த இடத்துல?
கிரகம் நீங்க ஏன் கை நீட்டுறீங்க?
இப்ப உன்னை தானே கேட்க முடியும். இப்ப தானே சொன்ன கேள்விக்கு பதில் தானே நீ சொன்ன.
இல்ல மத்ததெல்லாம் எப்படி பேசுறீங்க? கேள்விக்கு பதிலாம் மத்ததெல்லாம் எப்படி கேள்வி கேட்டீங்க?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அப்ப நீ சொல்ல மாட்டீங்க.
மத்த நேரத்தை எங்க பார்த்து பேசுறீங்க?
இப்ப நான் உன்னை என்ன கேட்டேன்?
மத்த கேள்விக்கு எங்க பார்த்து பேசுறீங்க?
இப்ப நான் என்ன கேட்டீங்க இந்த இடத்துல?
கிரகம்னு சொல்லும் போது மட்டும் இங்கே கை நீட்டுறீங்க.
இப்ப தவத்திற்கு என்ன சொன்னீங்க?
சொல், தவத்துக்கு ஒருவர் சொன்னேன், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு.
தமிழுக்குனா, குணத்திற்குனா, சவத்திற்குனா, சகலத்திற்குனா, சுவைகள், சுரங்கள், திக்குகள், அதுபோல கிரகம்.
இதைத்தான் சொல்றேன், இதைத்தான் சொல்றேன். இவ்வளவு நேரம் அங்கே கை நீட்டி தானே நீங்க பேசுறீங்க.
சரி,
கிரகம்னு சொல்லும் போது மட்டும் ஏன் பக்கம் கை நீட்டுறீங்களே? அப்புறம் எனக்கு கோவம் வருமா வராது? சரி விடுங்க.
vallithirumanam நீங்க புரிஞ்சுக்கணும்.
கிரகம் இந்த கிரகம் இருக்குல்ல, ஏன் இடந்தேன் ஏன் இடந்தேன் ஏன் இடத்துல இவ்வளவு சவுடாளு
உடனே நீங்க புரிஞ்சுக்கணும், இது ஓ இடம் தானே, இது இடம் ஓ இடம் தானே, ஓ இடம் மாத்து கருத்து இல்லையா? இப்ப இப்படிப்பட்ட ஓ இடத்துல என்னைய வர வச்சு வாருங்க சாமி வரவேற்பு தந்து பாடுவேன் நீங்க ஆனே. இப்ப உங்கள்ட்ட கேட்டது நான் தானே, கேட்டா பதிலா கொடுங்க.
தெரியாம கொடுத்துட்டேன். பதில இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
கிரகங்கள் எத்தனைக்கு தானே கேட்கிறேன்.
இந்த கிரகம் இருக்குல்ல, நான் சொல்றேன்.
நாடகம்னா என்ன? இயலிசை நாடகம் தானே.
ஆமா, பேச்சு, பாட்டு, நடிப்பு, நடிக்கணும்.
இயல்னா இசைனா நாடகம்னா. இப்ப நடிப்புனா என்ன பண்ணணும்? இப்படியே உம்முன்னு நின்று பேசுறது நடிப்பு, கையால நீட்டி பேசுறது நடிப்பு. அதனால தான் கேட்கிறேன், நீ தவறு எடுத்துக்காதமா, நீ தவற.
சரியான நடிப்புடா சாமி. இந்த மாதிரி நடிப்பு நான் பார்த்ததே இல்லை. இந்த இருங்க, இந்த கிரகம் இருக்குல்ல, இந்த கிரகம் ஆரம்பத்தில் 7 இருந்துச்சு, இப்போ 9.
ஆமா, அதை சொல்லும் தானே.
சொல்லுங்க,
அதை 9 நீ சொல்ற கேட்க கோபுற நீ இந்த உலகத்தில் மனித உடல் உறுப்புல 9 ஓட்டம் இருக்கா?
9 ஓட்டம் இருக்கு, இருக்கு 9 9 இருக்கு, 9 ஏகப்பட்ட சிறப்பு இருக்கு.
கிரகங்கள் மொத்தம் 9 இருக்கா? நவரத்னங்கள் 9 இருக்கா? அப்ப நவ வள்ளிகள் 9 இருக்கா? அப்ப இதெல்லாம் 9க்கு சிறப்பு இருக்குல்ல. ஆக அப்படிப்பட்ட பெருமைக்கு மத்திய கிரகங்கள் மொத்தம் 9 சரிமா சொன்ன. அப்ப என்ன அர்த்தம்? ஆபத்து குதவாத அருமசி குதவா தாபத்தை தீரா தரித்திர மரியா தரித்திர அரியா.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர்.
ஏன் கோபப்படுற? எதுக்கு நீ கோபப்படுற? நீ கோபப்படுறதுக்கு படுற, கோபப்படக்கூடாது.
பார்த்து பேசணும், பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு கையை வந்தா கையை உடைச்சிருவே, மறுபடியும் திரும்ப கை வராது.
வழிநாயகம், இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆட்களையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்குன்னா அதுக்கு பேர் கோபம் தான்.
கோபந்தேன்.
அடுத்தவர் செய்யக்கூடிய தவறுக்கு நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக்கிற பேர் தான் கோபம் அர்த்தம்.
அந்த கோபத்தை தூண்டும் பொழுது என்ன பண்ணணும்? அந்த கோபத்தை தூண்டுறாங்கன்னா என்ன பண்ணணும்?
வழிநாயகம், இப்ப பக்குவம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய பக்குவம் எங்க இருந்து ஆரம்பிக்குது தெரியுமா?
எங்கே தான் ஆரம்பிக்குது?
இப்ப ரோட்ல ஒரு மாடு தெரியாதனமா சாணி ஓட்டுச்சுன்னு வச்சுக்கவே, அந்த சாணியில தெரியாம செருப்பை முதிச்சுட்டான். முதிச்சோம்னா சரி போனா போயிட்டு போட்டும் அப்படின்னு கடந்து விடாம இந்த சாணி நம்ம செருப்புல வந்து ஒட்டி இருக்குன்னா இந்த சாணி எந்த மாடு ஓட்டுச்சு அப்படின்னு அந்த சாணி ஆராய்ச்சிக்கு கொடுத்து அது மறுபடியும் கைக்கு வந்து இந்த மாடு தான் சாணி ஓட்டுன்னு சொல்லி அந்த மாடை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு நீ எதுக்கு சாணி ஓட்டுன்னு மாட்டை போய் திட்டினோம்னா நம்ம எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அது இந்த இடத்துல முட்டாள்தனம்.
முட்டாள்தான் முட்டாள்தான் தெரியும்.
நான் என்ன சொல்றேன், அந்த செருப்புல சாணி ஓட்டுறதை பத்தி வருத்தப்படாதீங்க. பல நாள் கழுவாத செருப்பை இன்னைக்காவது தேய்ச்சி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை, நல்லா கழுவக்கூடிய பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்கானே அப்படி சந்தோஷப்படுறது.
ஒரு மனிதன் பொறுமையா இருக்க இருங்க, பக்குவம் இருக்கலாம் இருங்க, பக்குவம் இருக்க ஒரு மனிதனுக்கு பொறுமை மிகவும் அவசியம்.
இப்ப பக்குவம் என்பது வேறு, அது என்பது வேறு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா?
அப்பதான் வாழ்க்கையில வாழ்ந்து காட்ட முடியும்.
உண்மையானமா?
ஆனா எல்லாத்துக்கும் பொறுப்ப கொட்ட கொட்ட குனிஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன கடைசி வரைக்கும் தப்புதான், கொட்ட தப்புதான்.
கொட்ட கொட்ட குடிக்கிறது தப்புதான், குனிய குனிய கொட்டுறது தப்புதான். உண்மையானே
அவ பொறுமையா இருக்கணும். எங்க பொறுமையா இருக்கணும் ஒரு விதிமுறை இருக்கு.
வித்தியாசம் இருக்கலாமா? இப்ப நான் என்ன சொல்றேன்?
எல்லா இப்ப நீங்க பேசுறீங்க, இருங்க, நீங்க பேசுறீங்க, நீங்க கேள்வி கேட்கறீங்க, நீங்க என்ன வேணாலும் கேட்கட்டும் அப்படின்னு பொறுமையா நான் பேசுற மாதிரியா மறுபடியும் அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமா, இப்ப நான் கேட்ட கேள்வி என்னன்னா அறிவுக்கு நேரத்துல வேலை. ஆமா, அதை தான் கேட்க வந்திருக்கேன்.
அப்படி
இப்ப நீங்க கேட்ட கேள்வி உங்களுக்கு சுருக்கமா சொல்றேனே, வழியில தெரியாதனமா போறீங்க, எக்க தப்புல போகும்போது வழியில நடந்த ஒரு நாய் கடிச்சு பிடிச்சுனா இப்ப கடிச்சது வரைக்கும் சந்தோஷம் தான், ஊசி இப்ப கடிச்ச வரைக்கும் சந்தோஷம் தான், ஊசியை போட்டு சரி பண்ணிக்கலாம்.
கடிச்சு பிடிச்சி கடு சரி பண்ணிக்கலாம்.
வேற ஏதாவது மூஞ்சி போற பேராம கடிச்ச வரைக்கும் விட்டுருச்சேன்னு நினைக்கிறேன் தானே.
சரிப்பா, தலைக்கு வந்து தலை பகையோட போச்சுன்னு போயிடுவான்.
இப்ப நாய் நம்மளை கடிச்சு பிடிச்சதுக்காக நான் மறுபடியும் நாயை கடிக்காம விட மாட்டேன்றது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம்.
அது முட்டாள்தனம்.
அதுதான் நான் சொல்றேன். கோபப்படாத. எது கோபப்படுற? உனக்கு கேட்டோம்னா பதில் சொல்லு. ஆபத்துக்கு உதவாத அருமசுக்கு உதவா தாபத்தை தீரா, அது போல தரித்திரம் கோபத்தை இறக்கா குருமணி கேடா பாவத்தை தீரா வாழ்க்கையில இருந்து நெத்தியில போட்டிருக்கிறது பட்டைக்கு பேரு
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்தீர், வேந்தன், சீடன், தீர்த்தா ஏழு பேர் பயன் இல்லையேன்னு சொல்லிருக்க கூடாது. பட்டை பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை நீங்க சொல்றீங்கல்ல, சிவபெருமானை நினைச்சு போட்டிருக்க அவருக்கு உள்ள சிவனுக்கு அழிக்கக்கூடிய வேலை, அழிக்கக்கூடிய வேலை.
முட்டுப்பாடு போட்டிருக்கீல்ல, யார நினைச்சு போட்டிருக்கீங்க? சிவனுக்கு என்ன வேலை தெரியுமா? சிவனுக்கு அழிக்கக்கூடிய வேலை. சிவனுக்கு வாகனம் இருக்க என்ன வாகனம் தெரியுமா?
சிவனுக்கு வாகனம் என்ன வாகனம்?
காளை வாகனம்.
காளை வாகனம், சிம்ம வாகனம், சிம்ம வாகனம், காக வாகனம், எம்மனுக்கு வாகனம், எம்மனுக்கு வாகனம்.
ஆதிபரா சக்திக்கு, ஆதிபரா சக்திக்கு சிம்ம வாகனம். சனீஸ்வர பகவானுக்கு எரும மாடு. அதான் கேட்கிறேன். அதை வாங்க எனக்கு மூதேவி, மூதேவிக்கு, மூதேவிக்கு வாகனம்னு.
கழுத, இந்த கழுத, கழுது கொள்ள விரல இருக்கு, பார்த்தாவே அப்படிதான் இருக்கு.
கழுனா அழகுன்னு அர்த்தம், தையினா பெண்ணுன்னு அர்த்தம். அப்ப அழகான கழுதையா பெண்ணா நிக்கிற நீதானே.
ஆமா,
இந்த இடத்துல கழுதை நீங்களா நானா?
யாரு? அழகான பெண் நான் தான்.
அப்ப கழுனா அழகு, தையினா அப்ப அழகான பெண்ணு, அப்ப அழகான கழுதை நீதானே.
நானா கழுன பெண்ணு, அழகு, தைனா பெண்ணு, அழகான பெண்ணு.
ஏன் கோபப்படுற?
ஆமா, சரி விடுங்க.
மூக்க முதிர்ச்சி வர்ற, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல
ஆமா, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிற கடவுளே கிடையாது.
தானே. இண்டு கோவில் இல்லாத ஊர்ல ஆலயம் தொடுவது தன் வினை.
ஆமா, குடியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாலம் நன்று தண்ணி சுடும்.
எங்க சுட்டுச்சு? என்ன அப்படியே முழிக்கிறிய திரு திரு திருன்னு சின்ன பிள்ளை மாதிரி.
கேள்வி என்ன? பேசிக்கிட்டே போனீங்க, நான் பேசிக்கிட்டே வந்தேன்.
சரி, எந்த ஒரு ஆளா இருந்தாலும்
இடையில நிப்பாட்டுற காரணம் என்ன? இவ்வளவு இல்ல, இவ்வளவு விஷயங்கள் பேசுறீங்க, அங்கெல்லாம் நிப்பாட்டல, இந்த இடத்துல நிப்பாட்டுறீங்களே, என்ன காரணம்?
சாலை என்னதான் நல்ல விதமா போட்டிருந்தாலும் குறுக்க ஒரு வேகத்துல ஏன் போடுறாங்க?
வேகத்தோட மெதுவா நிதானமா பார்த்து போகணும்,
அப்ப வேகமும் இருக்கணும், அந்த இடத்துல கொஞ்சம் விவேகமும் இருக்கணும், ரெண்டும் சரியா போகணும்.
விவேகம் இருக்கணும். அப்படியா?
அதுக்காகத்தான்
சரி. சிவன் சொத்து, சிவன் சொத்து குலநாசம் ஏன் சொல்றாங்க?
குலநாசம் என்பார்கள்.
இப்ப சிவனுடைய சொத்தை எடுத்த காரணத்தினாலேயே அவனுடைய தன்னுடைய குலத்தையே ஒருத்த அழிச்ச. சிவன் சொத்தை எடுத்த காரணத்தினாலே தன்னுடைய குலத்தையே ஒருத்த அழிச்ச. யாரு?
அப்படி
அப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படி எதிர்பார்க்கிறேன். நீங்க கேள்வி கேட்டா நாங்க கேள்வி கேட்க மாட்டோமோ?
வள்ளிநாயகம், நீ கேட்ட கேள்விலாம் சரியா தான் இருக்கு.
என்ன என்ன கேட்டுங்க?
இப்ப நான் என்ன கேட்டிருக்கேன்? தன்வினை தன்னை சுடன்னு ஒரு புள்ளி வச்சிருக்கேன்.
சுடு.
ஒரு புள்ளி வச்சிருந்தா நீங்க சரியான வழி என்ன பண்ணிருக்கணும்?
ஆமா, நகர்த்தணும், அழிக்கணும்.
வச்சிருக்க புள்ளியை நகர்த்தணும், இல்ல அழிக்கணும், இல்ல அடுத்தடுத்து.